Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸில் கார்னர் சைட்டாக ஒரு 80 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. 80 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடி வருங்க. நம்ம 2 பேர் 3 பேர் சேர்ந்து வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. நம்ம பூமியொட்டியே குடிநீர் பைப்பு வந்துருங்க. திருமூர்த்தி மலையிலேருந்து வர்ற பைப்பு இது வழியே தான் போகுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை to உடுமல்பேட்டை மெயின் ரோட்டில் மூங்கில் தொழுவுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க, ஒரு 5 நிமிஷம் தான் வருங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரத்துலேயே பஸ் ஸ்டாப்பு, ஹாஸ்பிட்டலு, பேங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற பெரிய ஜங்ஷன் வந்துருங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 10 லட்சம் 5 லட்சம் சேல் ஆகிட்டு இருக்குங்க. இந்த ரோடு பேஸ்லேயே மினிமம் ஒரு சென்ட் 2 லட்சத்துக்கு சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. இதுக்கு பக்கத்துலேயும் கூட ரீசெண்டாக ஒரு 50 சென்ட் வித்துச்சுங்க. சென்ட் 2 ரூபான்னு சேல் ஆகிக்குதுங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 1,60,000 சொல்கிறாங்க. நம்ம எடுக்கிற அளவை பொறுத்து குறைச்சி பேசிக்கலாங்க. ஒரு தெளிவான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி டபுள் ரோட்டில் இடம் புதுசாக வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூருக்குலாம் ரொம்ப பக்கங்க. சூலூர்லேருந்து வர்றதுக்கு, சிங்காநல்லூர்லேருந்து வர்றதுக்குலாம் ரொம்ப பக்கங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8526429040, 8526429040. நேரில் வாங்க பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.